அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே அன்பு, மரியாதை, தெய்வ பக்தி இது எல்லாமே நிறைந்து காணப்படுவாங்க. யாரையும் எளிதில் நம்பிடுவாங்க. அப்படி நம்புறதுனாலேயே அவங்களுக்கு முன்கோபம் அதிகமாக வரும். ஏன்னா இவங்க நம்பிடுவாங்க, ஆனால் அவங்க வந்து ஏமாத்திடுவாங்க. அதனாலேயே நிறைய கோபப்படக்கூடியவங்களா நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய சிம்மக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போது, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க சந்திக்கிறீங்க. அது என்ன மாற்றம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்ம ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த முப்பது நாட்கள் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞான மோட்சக்காரகனான கேது, ஆத்மகாரகனான சூரியனோட அம்சத்தில் பிறந்தவங்க தான் நம்மளுடைய மகம் நட்சத்திரக்காரவங்க. இவங்க எப்பவுமே மேன்மை மிக்கவராக இருப்பாங்க. பிறக்கும் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு நன்மைகள் பல வழங்கக்கூடிய மாதமாக தான் அமைந்திருக்கு. உங்களுடைய ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால இதுவரை இருந்த நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறுங்க. உங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை அனைத்தும் உயரக்கூடிய நாட்களாக தான் அடுத்த முப்பது நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சஞ்சரித்து உங்களுடைய சங்கடங்களை அனைத்தையும் விலக ஆரம்பிப்பார் சனி பகவான். ஜூன் பத்தொன்பதாம் தேதி வக்கரகம் அடைவதால் உங்களுடைய நிலையில நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட போகுது. தைரியமாக செயல்பட தொடங்குவதனாலேயே உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்த முப்பது நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. குருவின் பார்வையும் ரெண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்களை பார்ப்பதனால குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குங்க. பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மனதில் ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியமாக செயல்படுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு. கடந்த காலம் இருந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் ஒவ்வொன்றாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளோட மதிப்பும் மரியாதையும் உயருங்க. விவசாயிகள் தங்களுடைய செயலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்கள் விரும்பிய இடம் கிடைக்குங்க. அதாவது விரும்பிய பாடப்பிரிவெல்லாம் கேட்டிருந்திருப்பீங்க, இது நாள் வரையிலும் கிடைக்காத ரொம்ப அலைஞ்சு திரிய வேண்டியதாக ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். கண்டிப்பாக நீங்கள் விரும்பிய பாடப்பிரிவுலாம் கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி இடையே இருந்த நீண்ட நாளாக இருந்த ஒரு பிரச்சனை கூட நல்ல ஒரு முடிவுக்கு வரும். உங்களுக்கு ஜூன் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதியில் வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சியில் எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு வாராகி அம்மனை வழிபட்டுடுவாங்க. வாராகி அம்மனை வழிபடுவது மூலிமா உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் வாராகி அம்மனை வழிபட்டுடுவாங்க. அப்படி வழிபட முடியாத விட்டாலும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ் மூலிமா ஸ்ரீ வாராகி அம்மன் தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயும் நீங்கள் தெரிவிக்கலாம். நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒளிக்காரகனான சூரியன், அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனோட அம்சத்தில் பிறந்தவங்க தான் நம்மளுடைய பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இவங்களுக்கு இந்த முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, மூத்த சகோதரர்களின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நண்பர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவி அனைத்துமே சரியான சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்கும். மனதிலையும் நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை அதிகரித்து காணப்படும். உங்களுடைய நட்சத்திரநாதன் மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாரு. அதனாலேயே உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. உங்களுடைய முயற்சி அனைத்துக்குமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பணம் பல வழிகளை வர ஆரம்பிக்கும். சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெலாம் நீங்கள் ஈடுபடலாம். குரு ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால அவருடைய பார்வையும் குடும்பத்தில் இருந்து நெருக்கடிகள் அனைத்தையும் விலக ஆரம்பிக்கும். நல்ல ஒரு ஒற்றுமையும் உண்டாகுங்க. குருவின் பார்வை உங்களுடைய ராசியில் பதிவதனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அடுத்த முப்பது நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். எதிரிகள் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க.
இழுபறியாக இருந்த வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான பலனை வாரி வழங்க இருக்கு. உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகளும் சங்கடங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கும் சனியால் இப்போ ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய ராசியில் சனி வக்கரகம் அடைவதனால நிறைய நற்பலன்களை வழங்க இருக்கிறார் சனி பகவானும். உங்களுடைய செல்வாக்கு உயரும், நினைத்ததை சாதித்து கொள்ள முடியும். விவசாயிகள் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் கொஞ்சம் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு ஜூலை ஒன்றாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சனிக்கிழமையில நவகிரகத்தை வழிபட்டுடுவாங்க. உங்களோட மேலும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு நீங்கள் சனிக்கிழமை தோறும் நவகிரகங்களில் உள்ள சனி பகவானை வழிபட்டுடுவாங்க. சனி பகவான் நிச்சயம் உங்களுக்கு நன்மை வழங்குவார். சிம்ம ராசியில் உத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்க பார்க்கலாம். சூரியன் நட்சத்திரத்திலும் ராசியிலும் பிறந்த நம்மளுடைய உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் நன்மை நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. ராசிநாதன் லாபஸ்தானத்துல சஞ்சரிப்பதனால பொருளாதாரத்துல இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக விலகி ஓட ஆரம்பிக்கும். வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். அரசு வழியில இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகும். தடைப்பட்டிருந்த வேலை கூட நல்ல ஒரு முடிவுக்கு வரும். வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதனால வெளிநாடு முயற்சியெல்லாம் கொஞ்சம் தடையையும் தாமதமும் ஏற்படும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அந்நியரால் இருந்த பிரச்சனைகளும் சங்கடங்களும் படிப்படியாக மறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி குடும்பஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதனால குருவின் பார்வையும் பதிவதனால குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. குடும்பத்திலையும் நல்ல ஒரு சந்தோஷத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளுக்கு இது யோகமான மாதமாக அமைந்திருக்கு. தொழில் வியாபாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். போட்டியாளர்களிடமிருந்து விலகி சற்று முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அடுத்த முப்பது நாட்களும் உங்களுக்கு அமைந்தது. அதே மாதிரி நினைத்ததை நினைத்தபடி சாதித்து கொள்வீங்க. கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கும் சனியும் வக்கரகம் அடைவதனால நிம்மதியான நிலை ஏற்படும். புதிய முயற்சிகள் அனைத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா புதிய முயற்சியெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
பாட்டுறேன்னு தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போகுது போ.
கொஞ்சம் கவனமாக இருங்க.
யாருதா?
எந்த ஒரு செயலில் நீங்கள் புதிதாக ஈடுபடுறதா இருந்தாலும் உங்களுடைய முன்னோர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது.
ஆனா அதுல இருக்கிற வார்த்தையெல்லாம் தெரியும்.
மாணவர்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூன் ரெண்டாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது.
ஒன்னே போதும் விட்டுரு. ஆ ஓகே.
அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் பத்தொம்போது, இருபத்தி எட்டு, ஜூலை பத்து.
மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு இருக்கன்குடி மாரியம்மனை வழிபட்டுட்டு வாங்க.
ஃபார்ட்டி
உங்களுக்கு நன்மை உண்டாகும்.
டுவெண்ட்டி எயிட்டா இன்னைக்கு?
நம்பிக்கையோடு இருக்கன்குடி மாரியம்மனை வழிபட்டுட்டு வாங்க.
ம் டுவெண்ட்டி நைன் நினைக்கிறேன்.
அப்படி முடியாத பட்சத்தில் அருகில் இருக்கிற மாரியம்மன் கோயிலுக்காவது வெள்ளிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க.
ஸ்டாப் பண்ணது இல்லையா? அதுல நிக்கிறேன்.
உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலாக தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
என்ன உழுவ போகுதுன்னு நினைக்கிறேன். உழுவுது.
Thank you friends.